இந்தியன் படத்தில் எடுத்த எடுப்பில் ஒரு பஸ் விபத்து ஒன்று நடக்கும்.
ம்.
அந்த பாலம் இடிஞ்சு பசங்கள்லாம் ஒழுங்கு செத்து போவாங்க. அந்த பள்ளிக்கூடத்து பசங்க பாடிக்கிட்டு வர்ற பாட்டு வந்து சாரே ஜஹாசே அச்சாங்கிற பாட்டு பாடிக்கிட்டு வருவாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பாட்டு பாடிட்டு வராங்கன்னு யாருக்கு தெரியும்? ஜென்டில்மேன் தான் முதல் படமேவா.
முதல் படம்.
அதுலேயே இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் அந்த படத்தை எடுத்தேன். நான் அவர் வந்து பகிரங்கமாக தாக்கி நான் பேசுனது வந்து அந்நியன் படத்தில் வந்து பார்ப்பனர்களுக்காக பிராமண ஆதிக்கத்தை வந்து ஆதரித்து எடுக்கிற மாதிரி அந்த அம்பிங்கிற பையன் வந்து நாமம் போட்டுக்கிட்டு ஐயராவது வேதம் படிக்கிற பையன் வந்து அநியாயத்தை எதுக்குறாங்கிற மாதிரி எல்லாம் காட்டி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதை வந்து சுப வீரபாண்டியன், நான், அப்புறம் இன்னொருத்தர் 3 பேர் சேர்ந்து அதை விமர்சனம் பண்ணோம். நான் வந்து கடுமையாக இது பண்ணேன். எங்கள் விரலை வச்சு எங்கள் கண்ணை குத்த பார்க்குறேன், சங்கருங்கிற ஒரு பிராமணர் அல்லாத பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்தவர் வச்சுட்டு பிராமண ஆதிக்கத்தை வந்து ஆதரித்து எடுக்கிற மாதிரி. எந்திரன் படத்தில் எனக்கு இன்னொரு ஒரு விசித்திர அனுபவம் ஒன்று இருந்தது. உதவியாளராக இருந்தவர் வந்து இன்றைக்கி அந்த பிகில் படம்லாம் எடுத்தார் அட்லி, அவர் தான் இருந்தார்.
ஆமா, அட்லி அவர்கள்.
தொடர்பு கொண்டார்.
உங்களுக்கா?
ஆமாம், தொடர்பு கொண்டு, சார் நாங்கள் ஒரு படம் எடுக்கிறோம், சங்கருடைய படம், இதில் நீங்கள் வரணும். சங்கர் படங்கிறீங்க, சங்கருக்கு எனக்கு சரியாக ஒத்து வராது, அதை கேட்டுக்கல. அவரே சொன்னாருங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஐ படத்தை எடுத்தார். இந்த ஐ படத்தில் அந்த வைரஸை பற்றி என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்.
என்னுடைய நாலேஜுக்கு அப்படி ஒரு வைரஸ் தெரியல. அப்புறம் சில டிஸ்கஷன்லாம் பண்ணாங்க. சினிமா தானுங்களை எடுங்க, அதில் என்ன இருக்குது, பிரம்மாண்டம். அதில் என்னென்ன அவர் சொல்ல வந்த கருத்துக்கள்லாம் அந்த பிரம்மாண்டத்தில் அமைங்கி போயிடும். என்ன மாதிரி நாங்களே ஒழிய ஊழலை ஒழிக்கிறதுக்காக அந்த படத்தில் எடுத்தாங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். நிறைய படங்கள்ல பிரதிபலிக்கிற விஷயங்கள் வந்து அரசியல் தாக்கத்தை உண்டாக்கும். இயக்குநர்களை பார்த்து படங்களை வந்து பார்க்குற ஒரு சமூகம் வந்து தமிழ் சமூகம். நடிகர்களை பார்த்தும் வந்து படம் பார்க்கும். படம் பேசுகிற அரசியல் வந்து ஒரு தாக்கத்தை இந்த சமூகத்துல ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இயக்குனர் சங்கர் அவர்களுடைய படங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரம்மாண்டமான படங்கள் அப்படின்னு இருக்கு. ஆனா அரசியல் தாக்கமா அவரை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அவர் பார்ப்பனத்துக்கு ஆதரவா தான் படம் எடுப்பாரு. அவர் எடுக்கிற படங்கள்ல வந்து இந்த பார்ப்பன அடிவருடல் இருக்கும், பார்ப்பன ஆதரவு நிலை இருக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பாக்குறீங்க?
நானே அவர் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவருடைய முதல் படம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஜென்டில்மேன் தான் முதல் படமேவா.
ஜென்டில்மேன் முதல் படம்.
அதுலேயே இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் அந்த படத்தை எடுத்தது.
ம்.
இடஒதுக்கீடு வந்து ஒரு நல்ல திறமை உள்ளவர்களையெல்லாம் தவிர்க்குது அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருந்தார். ஆனால் அதில் என்ன அவருடைய படங்களில் என்ன வரும்னா, அவரை சொல்ல வந்த கருத்துக்கள் அவரை படம் எடுக்கப்பட்ட பிரம்மாண்டத்தில் அந்த கருத்துக்கள்லாம் அடியில் உள்ள போயிடும்.
ம்.
அதில் என்டர்டெயின்மெண்ட்டில் தான் நிற்குமே ஒழிய அவர் என்ன கருத்தை சொல்லணும்னு நினச்சாரோ அது எடுபடாமையே போச்சு. அது ஜென்டில்மேன் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படம் ஓடினதுக்கு ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் ஒரு காரணம், இந்த கௌதமினுடைய கவர்ச்சி நடனம் ஒரு காரணம், பிரபுதேவ கௌதமி நடனம் ஒரு காரணம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது செந்திலினுடைய காமெடி, கவுண்டமணி செந்தில் காமெடி, இது மூணும் சேர்ந்தது.
கவுண்டமணி செந்திலுடைய
அதில் வந்து என்னாச்சுன்னா, அந்த அடிப்படையில் அவர் என்ன எடுக்கணும்னு நினைச்சாரோ அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் சொன்ன கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போகவே இல்லை.
ம்.
அதனால் அவர் ஏதோ நினைச்சாரு, இதில் அடிபட்டு அது காணாமல் போயிடுச்சு. அதில் ஒரு காட்சி, அதில் அந்த படத்தில் இன்னொன்று இருந்தது.
ம்.
பார்ப்பனர்களுடைய ஆதரவாக இருந்தாலும் அந்த படத்தில் அவரே அறியாமல் ஒரு காரியத்தை பண்ணார். அப்போ வந்து ஜெயலலிதா ஆட்சி நடக்குது. எங்கே பார்த்தாலும் கட் அவுட் வச்சுக்கிட்டு இருந்தது அந்த அம்மா. ரோட்டில் நடக்க முடியாது, ஒரு போகிற ரோட்ல எல்லாம் 60 அடி 70 அடி, அதான் ரோட்டில் பயமாக இருக்கும். ஐயோ எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி பயங்கர பயங்கரமாக வச்சுருக்காங்களேன்னு அந்த அளவுக்கு இருந்தது. அந்த படத்தில் கிளைமேக்ஸில் என்ன ஆகும்னா, அந்த அரசியல் கட்சி தலைவர் வந்துக்கிட்டு இருக்கும்போது காத்தடிச்சு அந்த கட் அவுட் விழுந்து அந்த அரசியல் கட்சி தலைவர் விழுந்து செத்து போயிடுவாங்க. படத்தினுடைய கிளைமேக்ஸ் அதுதான். நான் அதை வந்து ஒரு விழிப்புணர்ச்சி கூட்டத்தில் இதை நான் சொன்னேன்.
ம்.
இந்த படத்தில் அந்த மாதிரி காட்டுறாங்க, இன்றைக்கி இருக்கிறவங்களாம் அதில் யோசனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டேன்.
ம்.
அது ஜெயலலிதாவை மறைமுகமாக இது பண்ணிட்டேன். அது பத்திரிகையாளர்கள்லாம் அதில் இருந்தாங்க. அதில் அன்றைக்கி தான் தெரியாத செல்ஃபோன்லாம் பெருசாக வராத காலம்.
ம்.
அப்போது நான் 3% ஆளுங்கக்கிட்ட தான் பத்து ஊடகங்கள் பூராமே இருந்தது.
பத்திரிகையில என்ன போடுறாங்களோ அதான் செய்தி இருந்தது.
ஜெயலலிதா 3%காரங்கன்னா அவங்க அப்படியே உச்ச குளிர்ந்து இது பண்ண அந்த நண்பர்கள் இதில் இருந்த நேரத்தில் இந்த கமெண்ட்டெல்லாம் அடிச்சு அந்த படத்தில் இப்படி இருக்குதுன்னு காட்டினது என்னாச்சு, பொறுப்புள்ள பதவி பொறுப்பற்ற அதிகாரின்னு போட்டு ஒரு 3% பத்திரிகை என்னை பற்றி தாக்கி எழுதுச்சு.
3% நண்பர்கள்.
அதுக்கு நான் ஒரு 2 மாதம் பதிலெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது.
ம்.
அது முதல்ல தான் அந்த கட்டுரையை நான் படித்தேன். என்னை பற்றி எழுதியிருக்காங்கிறத நான் கவனிக்கல. அந்த அளவுக்கு தான் மேலிருந்த வாரியாக படிச்சுட்டு போயிட்டேன். அதில் என் ஃபோட்டோவையும் போட்டு என்னையும் போட்டு என் பேரையும் போட்டு எழுதியிருக்காங்க. அப்புறம் ஆஃபீஸுக்கு போய் உட்காந்த போது வந்து கூப்பிட்றாங்க, செக்ரட்டேரியட்டில் கூப்பிட்றாங்கன்ற பிறகு தான் எனக்கு அந்த விஷயமே அட படித்தமே அப்படின்னு. ஆனால் அப்போ கலைஞர் வந்து அதை கலைஞர் அதை வந்து பெருசாக எடுக்கலை. கலைஞர் இருந்தார், கலைஞர் தான் இருந்தார் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நான் பெருசாக எடுக்கலை, அது அப்படியே போச்சு. அந்த படத்துலேயே அவர் வந்து இதாக வந்தார். நான் அவர் வந்து பகிரங்கமாக தாக்கி நான் பேசினது வந்து அந்நியன் படம்.
ம்.
அந்நியன் படத்தில் வந்து பார்ப்பனர்களுக்காக அந்த பெரிய இது.
எல்லாத்துலயும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த பண்றாரா? ஹீரோக்களா தேர்ந்தெடுக்கிற அந்த கதாபாத்திரம் வந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்ததா சில இடங்கள்ல இருக்கு.
அதுக்கு அந்த படம் வந்து சுஜாதா கதவசம் நடத்தினார்.
ம்.
அப்போ நான் அதை வந்து சுப வீரபாண்டியன், நான், அப்புறம் இன்னொருத்தர் 3 பேர் சேர்ந்து அதை விமர்சனம் பண்ணோம். விமர்சனம் பண்ணும்போது நான் சொன்னேன், சுப வீரபாண்டியன் கொஞ்சம் மைல்டாக அவர் பேசிட்டு விட்டார். நான் வந்து கடுமையாக இது பண்ணேன். எங்கள் விரலை வச்சு எங்கள் கண்ணை குத்த பார்க்குறேன், சங்கருங்கிற ஒரு பிராமணர் அல்லாத பிற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்தவர் வச்சுட்டு பிராமண ஆதிக்கத்தை வந்து ஆதரித்து எடுக்கிற மாதிரி, அந்த அம்பிங்கிற பையன் வந்து நாமம் போட்டுக்கிட்டு ஐயராவது வேதம் படிக்கிற பையன் வந்து அநியாயத்தை எதுக்குறாங்கிற மாதிரிலாம் காட்டி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அது 2 விஷயத்தை சொன்னேன். எந்த படங்கள், எந்த ஆங்கில படங்களை பார்த்து இந்த காட்சிகள்லாம் காப்பி அடிக்கப்பட்டதுங்கிறத சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தாப்படி கருட புராணம் திருடப்பட்ட இடம் எதுதான்லாம் போட்டு சொல்லிவிட்டேன். சொல்லி அதெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து இதையும் சொன்னேன். சொன்னபோது அது அவங்க சைடில் அது கொஞ்சம் கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாச்சு.
ம். ம்.
அவங்க சைடெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாங்க. நான் எங்கள் விரலை வச்சு எங்கள் கண்ணை குத்த பார்க்காத, எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு. அந்நியன் படத்தை பற்றி அவர் சுப வீரபாண்டியன் நான் 2 பேரும் கடுமையாக தாக்கி பேசணும். அவர் சுப வீரபாண்டியன் கொஞ்சம் மைல்டாக இது பண்ணார், நான் கொஞ்சம் வேகமாக பேசினேன். அது அவங்களுக்கு அது பெரிய அது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் இந்தியன் படம் அதுக்கு முன்னாடியே இந்தியன் படம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். முன்னாடியே இந்தியன் படம் வந்துருச்சு.
அதுக்கு இந்தியன் படத்தில் எடுத்த எடுப்பில் ஒரு பஸ் விபத்து ஒன்று நடக்கும்.
ம். ம்.
அந்த பாலம் இடிஞ்சு பசங்கள்லாம் விழுந்து செத்து போவாங்க. அந்த பள்ளிக்கூடத்து பசங்க பாடிக்கிட்டு வர்ற பாட்டு வந்து சாரே ஜஹாசே அச்சாங்கிற பாட்டு பாடிக்கிட்டு வருவாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பாட்டு பாடிட்டு வராங்கன்னு யாருக்கு தெரியும்? இது மாதிரி இந்த இது
இது தெரிஞ்சே இவர் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா சங்கர்?
இல்லை, அவரை சுற்றி இருந்தவர்கள் அவருக்கு அந்த எண்ணம் இருந்திருக்குது.
ம்.
அவருக்கு அந்த தேசிய இதெல்லாம் அவருக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கு.
தேசியவாதம் இருக்கு.
தேசியவாதத்தோடு அவர் போகணும்னு நினச்சிருக்காரு. பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவருக்கு அவங்களோட போனாக்காக தான். ஏன்னா அன்றைக்கி வந்து 3% தான் பத்திரிகைகள் இருந்து அந்த விளம்பரத்துக்கெல்லாம் அது கை கொடுக்குங்கிற காரணத்தினால அவர் அவங்களோட போயிருந்திருக்கலாம்.
ம். இன்னும் சிவாஜி மாதிரியான படங்கள் எடுத்துக்கிட்டா கூட வந்து வில்லன் கதாபாத்திரத்தை அவர் எங்க வைப்பாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆதி கதாபாத்திரம் ஒரு டைலாக் சொல்லுவோம். ஆதின்னு ஒண்ணு இந்த பட்டை போட்டுட்டு இங்க இருப்பானே அது மாதிரி நினைச்சியாடா, ஆதிடா காசிமேடு ஆதிடான்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருக்கிறவங்க இப்படிப்பட்டவங்க தான் என்ற எந்த ஒரு அரசியலும் அவருக்கு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டார்.
ம்.
இந்த இதெல்லாம் சிவாஜி அவர் எடுத்தது அந்த அவருடைய படம் அது.
ஆமா ஆமா.
அந்த படத்தில் ரஜினியை போட்டு இது பண்ணார். அந்த படம் இன்ட்ரோலோரில் ஒரு மாதிரி காமெடியாக போயிட்டு இருந்து அது இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் சோதப்பலாக போச்சு.
ம்.
அதுதான் அதில் இருந்தது.
ம். ம்.
அதில் எல்லாம் வந்து பெருசாக எதுவுமே இல்லை.
ம்.
அது ரஜினி படங்கிறதுனால அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை திணிக்க விரும்பலன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி தான் எந்திரன் படம். எந்திரன் படத்தில் எனக்கு இன்னொரு ஒரு விசித்திர அனுபவம் ஒன்று இருந்தது.
என்னங்க?
என்னன்னா, அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய உதவியாளராக இருந்தவர் வந்து இன்றைக்கி அந்த பிகில் படம்லாம் எடுத்தார் அட்லி, அவர் தான் இருந்தார்.
ஆமா, அட்லி அவர்கள்.
அவர் எனக்கு தொடர்பு கொண்டார்.
உங்களுக்கா?
ஆமாம், தொடர்பு கொண்டு, சார் நாங்கள் ஒரு படம் எடுக்கிறோம், சங்கருடைய படம், அதில் வந்து தீவிரவாதத்தை எதிர்க்கிற மாதிரி தீவிரவாதிகள் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத, அவங்கள எதிர்த்து ஒரு இராணுவ அதிகாரியெல்லாம் எப்படி போராடுறாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட தீம். அதில் நீங்கள் வரணும் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னேன். பட்டு சங்கர் படங்கிறீங்க, சங்கருக்கு எனக்கு சரியாக ஒத்து வராது, அதை கேட்டுக்கல. அவரே சொன்னாருங்க அண்ணார்.
ஓ, சங்கரே உங்களை ரெக்கமெண்ட் பண்ணாரு.
சங்கரே வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்ட்டேன். அந்த காலேஜிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வர்ற வழியில் ஃபோனில் பேசுகிறாங்க, இப்போயே வர முடியுமான்னாங்க.
ம்.
எங்கே வர சொல்கிறீங்க? எம்எம் தேட்டர்னு அந்த கோடம்பாக்கம் பிரிட்ஜு, அதுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு இது இருக்குது, ஸ்டுடியோ மாதிரி, ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு அரங்கம் இருக்குது.
ஆமா, ஆமா.
அங்கே வர சொன்னாங்க. என்னுடைய நண்பர்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க ராமச்சந்திரமூர்த்தின்னு ஒரு இன்ஜினியரும் பாலகுருநாதன் 2 பேரும் என்னோட ஆசிரியர்களாக பணியாற்றுறவங்க எல்லாம் கொஞ்சம் போயிட்டு போயிடலாமா சார்னு. சரி, நாங்கள் அப்படியே வண்டி உள்ளே கொண்டு போயிட்டோம். கொண்டு போனோடனே இவங்கெல்லாம் ரெடியாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவர் அட்லீஸ்ட் சொன்னார், தீவிரவாதத்தை ஏற்று பேசுகிறேன், இது நீங்கள் அதில் இராணுவ அதிகாரியாக வர்றீங்க, தீவிரவாதத்தை பற்றி விளக்கம் கொடுத்து அதை நம்ம என்ன பண்ணணுங்கிறத ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சொல்லணும், கூட்டத்துக்கு சொல்கிற மாதிரி சீனு. அதனால் அதை வந்து ஒரு ப்ரோமோ மாதிரி நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாரு. சரி டைலாக்கெல்லாம் கொடுங்கண்ணா. இல்லை டைலாக்கு நீங்களே பேசிடுங்கன்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அவர்கிட்ட அட்லைட்டுக்கு விஷயம் சொன்னால் அப்படியே பேசிடுங்கன்னாரு. ஏறி நின்று 10 நிமிஷம் ஒரே டேக்கு கம்ப்ளீட்டாக தீவிரவாதத்தை பற்றி சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு, சார் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஆகிடும் அப்படின்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அவன் பேச்சு மூச்சே காணோம். சரி என்ன நான் எனக்கு மறந்து போச்சு. அப்புறம் பார்த்தாக்கா தீவிரவாதமாக ஆரம்பித்த அந்த படம் கடைசியில் டெர்மினேட்டர் படத்தையே இங்கிலீஷ் படத்தை அப்படியே மொழி மாற்றம் பண்ணி எடுத்துட்டாங்க.
ம்.
பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு.
எந்திரன்.
அதோட அந்த எடுக்க நினைச்ச கதை வேறு. கடைசியில் அவங்க வந்து டெர்மினேட்டர் ஆர்னால்ட் ஷ்வார்ஸ்நெகர் நடித்த படம், ஆமாம், தமிழ் டெர்மினேட்டராக பண்ணிட்டாங்க.
தமிழ் டெர்மினேட்டர் எந்திரன்.
அதோட போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஐ படத்தை எடுத்தார்.
ம்.
இந்த ஐ படத்தில் அந்த வைரஸை பற்றி என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்.
என்னுடைய நாலேஜுக்கு அப்படி ஒரு வைரஸ் தெரியல, எனக்கு தெரியாதுன்னு. அதுக்கப்புறம் சில டிஸ்கஷன்லாம் பண்ணாங்க. சினிமா தானுங்களை எடுங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்னு இது பண்ணும்போது இங்கே தான் நிறையா ஷூட்டிங் எடுத்தாங்க.
ம். ம்.
காந்தி நகரில் தான் நிறையா காட்சிகள்லாம் எடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த இன்ஜெக்ஷன் போடுறது இது மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் என் கையை மாத்திரம் யூஸ் பண்ணிவிட்டு நிறையா ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அது ஒரு அனுபவம் அவர்கிட்ட நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்பு விட்டு போச்சுன்னு வச்சுங்க.
அதாவது முதல்ல ஆரம்பத்தில் ஜென்டில்மேன் படம், அந்நியன் படம், இது ரெண்டில் தான் அவர் வந்து பார்ப்பனர்களுடைய இதில் இது பண்ணார்.
பார்ப்பன
இந்தியன் படத்தில் வந்து தேசிய விடுதலை போராட்டம், அந்த கமல் எடுத்துக்கிட்ட ரோலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணர் இது மாதிரி தான் இருக்கும் அந்த ரோலு.
ம், ம். ம், ம்.
ஆனால் பட் அதில் வந்து இந்த அடினா தான் அதில் இல்லை.
ம், ம், ம்.
அந்நியன் வந்து இந்தியனுக்கு அப்புறம் தான் வந்தது. அந்நியன் படத்தில் தான் அவர் வந்து ஓவராக இது பண்ணார். ஆரம்பத்தில் அந்த மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் படம் எனக்கு நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஆரம்பித்த மாதிரி ஞாபகம், நானே களவாயிட்டு இப்போ என்ன எடுத்திருக்காருன்னு எனக்கு தெரியல.
தாத்தா வராரு அந்த வைப்ல தான் இருக்காங்க எல்லாருமே.
அந்த பாட்டை கேட்டேன், அந்த பாட்டு சீன் போட்டாங்க.
ம்.
எனக்கு என்னமோ அது பார்க்கணுங்கிற இது விருப்பத்தையே உண்டாக்கல.
எண்ணமே வரல.
அந்த பாட்டுமே எனக்கு எடுபடலை.
ம். தாத்தா வராரா?
தாத்தா வராரு பாட்டுமே எடுபடலை. அவங்க சொல்லியே போட்டாங்க, சார் உங்களை பற்றி பாட்டு சார். நாங்கள் ஆமாம், உங்களை மாதிரி தாத்தாவை பற்றி பாட்டு இல்லை.
உங்களுக்கா? ஓ! பார்த்தீங்களா indian 2 வந்ததுக்கப்புறம்?
அந்த சீனை மாத்திரம் டிவியில் போட்டாங்க.
ஓ! ஓ!
அது பார்த்தேன். பார்த்தா பாட்டும் எனக்கு சங்கர் படங்களில் வந்து பாடல்கள்லாம் பிரமாதமாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தில் ஏ ரகுமான் சஹானா பாடல் தேடுதா சார், என்ன மாதிரி பாட்டுங்க, எப்படி பாட்டுங்க
ம். சாரல் தூவுதோ. அதே மாரி வாலி அவர்களே மேடைகள்ல கூட சொல்லியிருக்காரு. மத்தவங்க என்கிட்ட பாடல் கேட்கும்போது ரொம்ப அவசரப்படுத்துவாங்க. ஆனா சங்கர் மட்டும் என்கிட்ட பாடல் கேட்டுட்டு, செட்ல இத்தனை பேர் வெயிட் பண்ணாலும் கூட பரவாயில்ல, எனக்கு பாட்டு வராதியான்னு சொன்னா 3 நாள் தாமதமானா கூட நீங்க இதை பண்ணி கொடுங்க சார்னு இது பண்ணுவாரு. அதனால தான் சங்கருக்கு எனக்கு நான் நல்லா பாட்டு பண்ணி தரேன்னு வாலி அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுவார்.
பாடல். அந்த சிவாஜி படத்தில் அந்த பாடல்கள்லாம் பிரமாதமாக. அதே மாதிரி இந்தியன் படத்துலையும் பாடல்கள், உனக்கு தடா உனக்கு தடா, அந்த பாடல்கள், கதாநாயகி சாய்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
பிரம்மாண்டம். அதில் என்னென்ன அவர் சொல்ல வந்த கருத்துக்கள்லாம் அந்த பிரம்மாண்டத்தில் அமைங்கி போயிடுது.
ம், ம், ம்.
என்ன மாதிரி சீனு என்ன மாதிரி சீனுன்னாங்களே ஒழிய ஊழலை ஒழிக்கிறதுக்காக அந்த படத்தில் எடுத்தாங்க. ஆனால் இப்போ இந்தியன் படத்தில் அந்த நிழல்கள் ரவியை கொல்ற சீனு அப்படியே ஒரு வித்தியாசமாக பண்ணியிருந்தார்.
ம், ம்.
ஒரு டிவி முன்னாடியே அந்த கொலையை பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட். அது ஒரு இங்கிலீஷ் படங்கிறதுலாம் வேறு, அந்த கான்செப்ட் ரொம்ப அருமையாக அதெல்லாம் நல்லா இருந்தது.
ம். ம், ம்.
அதே மாதிரி சிவாஜி படம் நல்ல பிரீசி என்டர்டெய்னர்.
ம், ம்.
ஆரம்பம் இன்ட்ரோவில் வரல படு காமெடி. ரஜினியினுடைய ஒரு நகைச்சுவை உணர்வை வந்து அந்த படத்தில் காட்ட மாதிரி வேறு எதுலேயுமே காட்ட. அதுக்கப்புறம் வழக்கப்படி சொத்த போல போய் தலை முடியெல்லாம் வெட்டிட்டு இல்லை இன்கம் டேக்ஸ் கட்டாதவன் பிடிக்கிறேன் கிடைக்கிறேன்னாரு. அதுவும் இல்லை இதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் என்டர்டெய்னராக இருந்தது, நல்ல என்டர்டெய்னர்.
ம், ம்.
விவேக்கும் ரஜினியும் பிச்சு உதவி இருந்தாங்க, அது நல்லா இருந்தது.
பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து தான் வந்து அரசியல் களத்தையே வந்து தமிழ்நாடு கண்டது. திரைப்படங்கள்ல கூட வந்து அந்த எதிர்ப்பை காமிச்சு தான் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனா அதற்கு பிந்தைய படங்கள் இந்த 2000க்கு பிறகு இந்த 90கள்ல வந்த படங்கள்லையும் இந்த 2000 21ஆம் நூற்றாண்டுல வந்த படங்களையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு மைல்டான வந்து பார்ப்பன ஆதரவுன்றது இருக்குமோ? ஏன்னா நல்லா தெரிஞ்ச அரசியல் தெரிஞ்ச பாலா அவர்கள் கூட வந்து நிறைய படங்கள்ல வந்து அதை பண்ணியிருக்காரு. பிதாமகன் படங்கள்ல வந்து சூர்யா அவர்கள் ஒரு வசனத்தை சொல்லுவாரு, நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து இது வாயு அதிகமா வரும், ஐயரை மாதிரி வந்து ஒரு துளசி செடியை சாப்பிட்டுட்டு 3 சுத்து சுத்தி வரவங்க வந்து சுத்தபத்தமா இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு வசனத்தை சொல்லியிருப்பாங்க. அது நிறைய வந்து கண்டனங்களுக்கு வந்து ஆளாச்சு. இந்த ஒரு மைல்டான பார்ப்பனியத்தை வந்து எங்க இருந்து இவர்கள் கத்துக்கிறாங்க?
அது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் பத்திரிகை விமர்சனங்கிறது மிக முக்கியமாக இருந்தது.
ம்.
அந்த பத்திரிகை விமர்சனம் பூராவுமே 3%காரர்கிட்ட தான் இருந்தது. பத்திரிகைகள் பூராவுமே அவங்கக்கிட்ட தான் இருந்தது. அதனால் அவங்கக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணுங்கிறதுல வந்து சிறிய திரையுலகம் ரொம்ப கருத்தோடு இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் டிஜிட்டல்லாம் வந்தீங்களோ இது இந்த அந்த வேலைக்கெல்லாம் ஆகாதுங்கிற ஆகிப்போச்சு. அன்னைக்கு அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அவங்க கண்ட நம்ம நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட்டு சினிமா வந்து அரசியல் மாற்றத்தை வந்து திமுக பயன்படுத்தி வந்ததுக்கு பிறகு மற்றவங்கெல்லாம் காங்கிரஸ் எல்லாம் பயன்படுத்தி பார்த்தாங்க, நிற்கலி.
ம். ம்.
காங்கிரஸ் எல்லாம் எவ்வளோ கொண்டு வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து பெரியார் படம் ஓடின மாதிரி காமராஜர் படம் ஓடலை.
ஓடல. ம்.
அது வந்ததும் தெரியல, போனதும் தெரியல.
ம். ம்.
அந்த பெரியார் சூப்பர் ஹிட்டு, அதே பாரதி சூப்பர் ஹிட்டு. காமராஜர் படம் வந்து மற்ற தலைவர்கள் படமெல்லாம் சரியாக வரல. ராமானுஜர் நல்லா ராமானுஜம்ங்கிற பேரில் எடுத்தார், அது அவர் அதே டைரக்டர் தான் எடுத்தாங்க.
ம். ம்.
இந்த மூணுமே நல்ல ஹிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து தேசியத்தை தலைவர் இதாக வச்சுட்டு நீங்கள் எடுத்த படங்கள்லாம் பெரிய அளவில் போகலை. அந்த கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போய் நிற்கலை.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு நாள் தான் நிலைமை, இன்றைக்கி ஒரு நாள் தான் நிலைமை. ஆனால் இன்றைக்கி ரெண்டாவது இன்றைக்கி இப்போ இந்த படம் எப்படி இருக்குது, அந்த புதிய இது இந்தியன்,
indian 2 ஒரு கலவையான விமர்சனம் தான்.
நான் விமர்சனம் பார்த்தேன், இது மாதிரி வந்ததே இல்லை அப்படின்னு ஒரு இது வராமல் இருந்திருக்கலாம்னு ஒரு இது ரெண்டு இருக்குது. இன்டர்வல் வரலும் ஏன்டா இது எப்படி இருக்குதுன்னு நம்ம நினச்சோம். இன்டர்வலுக்கு அப்புறம் இதை எடுக்காமே இருந்திருக்கலாம்னு தோணுச்சுங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் பார்த்தேன். ஆனால் பிரம்மாண்டம்லாம் இப்போ இத்தனை வருஷம் ஏன் எடுத்தாங்கங்கிறது எனக்கு தெரியல. பார்க்கணும், வந்தால் தான் பார்க்கணும். பழைய காலத்து ஆளுங்கிற முறையில் சங்கருடைய படங்கள் வித்தியாசமாக இருக்குங்கிற ஆசையினால் அதை பார்க்கணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவுக்கு போகணுங்கிற ஒரு ஆசை இந்த படத்தில் வந்துருக்குது.
வந்திருக்குங்களா?
ஆமாம், பார்க்கணும் ஒரு ஆசை வந்துருக்குது, போவனா இல்லையான்னு தெரியாது.
சரிங்க.
ஏன்னா நான் கடைசியாக பார்த்தது வந்து மாணவர்கள் என்னை அழைச்சிக்கிட்டு போனால் தான் நான் போவேன்.
ம். ம். ம்.
அவங்க வந்து சார் இதுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அது மாதிரி இந்த கேப்டன் மில்லர் படத்துக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க. அவங்களே டிக்கெட் வாங்கினாங்க, அவங்களே என்னை வண்டியில் ஏற்றிட்டு போனாங்க. போய் பார்த்து படத்துக்கு போயிட்டு வந்தேன். அது மாதிரி மாணவர்கள் என்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னா மில்லர் படம் பார்த்து நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன்.
போனது நல்லதுன்னு தோணுச்சா மில்லருக்கு போயிட்டு? ம். ம். ம்.
அதுலேயும் சமூக கருத்து இருந்தது.
இருந்தது.
ஆலய பிரவேசம், பட்டியல் இனத்துக்கு சேர்ந்தவர்கள் ஆலய பிரவேசம் நம்ம உரிமைங்கிறத காட்டுறாங்க.
பார்ப்பன எதிர்ப்பு இருந்தது. ம்.
ஒருத்தர் மனசையும் புண்படுத்தாமல், மற்ற எந்த ஜாதியையும் புண்படுத்தாமல், என்னுடைய ஆலய பிரவேசம் என்னுடைய உரிமைங்கிறது வந்து அழகாக எடுத்திருந்தார். யார் மேலேயும் ஒரு வன்மத்தை காட்டாமல், ஒரு வெறுப்பை உருவாக்காமல், இவங்களால தான் நான் அழிஞ்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக அந்த காட்டியிருந்தாங்க. அந்த படம் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அந்த கருத்து நல்லா வந்து சேர்ந்தது. அந்த கார் சேஸ், அந்த சேசிங் சீனு ஒரு ஆங்கில படத்துக்கு நிகராக எடுத்திருந்தாங்க. டெக்னாலஜி அப்போ தான் பார்த்தேன் தமிழ் டெக்னாலஜி எங்கே போயிருக்குதுன்னு. அதே தான் இப்போ சொல்கிறாங்க, இந்த கல்கிங்கிற படத்தில் வந்து டெக்னாலஜி அவ்வளோ நல்லா இருக்குதுன்றாங்க. அதுக்காக அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த கதையை படித்து பார்த்தபோது கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சுருப்பாங்க போல் இருக்குது. அது போகலாமான்னு தோணுது, பார்ப்போம். ஏன்னா 3Dயில் பாருங்கள் சாருங்கிறாங்க, பார்த்தா நல்லா இருக்குன்றாங்க. 3Dன்னும் போது ஒரு கிக் வருது, பார்க்கலாமா அப்படின்னு.
ம் ம்.
மற்றபடி ஒரு எங்கள் மாதிரி வயசான ஆளுங்களுக்கு தான் இந்த இது. என்னுடைய மாணவர்கள் மத்தியில் கேட்டேன், ஐயா ஏதாவது பேசுகிறாங்களே இன்றைக்கி படம் வருது. ஏன்னா இந்த விஜய் படம்லாம் வந்ததுன்னா அன்றைக்கி காலையிலேயே வந்து ஒரு மாதிரி ஆரம்பிச்சிருவானுங்க. இப்படி ஒரு மாதிரி நடப்பாங்க, அப்படி ஒரு மாதிரி. என்னடாண்ணா சார் 11 மணிக்கு நாங்கள் போகிறோம் சார் அப்படிம்பா. எங்கடா போகிறீங்க, நீங்கள் படம் வந்துருக்கு சார், என்ன விளையாடுறீங்க அப்படின்னு கிளம்பிடுவானுங்க. 10:30 மணிக்கெல்லாம் காலேஜை கட்டடிச்சு கிளம்பி அப்படியே சாரி சாரியாக சாரி சாரியாக கிளம்பிடுவாங்க. நல்லா தெரியும் மாணவர்கள் மத்தியில் அது. இன்றைக்கி அந்த நான் அந்த பரபரப்பே நான் பார்க்கல.
தாத்தா வர்றார் வைபே இல்லை.
நான் எங்கள் மாதிரி சீனியர்ஸ் கல்ட்டு கூட்டம் தான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தது ஒழிய, மாணவர்கள் மத்தியில் இந்தியன் படம்னு ஒன்று வந்த ஒரு இதை நான் பார்க்கல. இளைஞர்கள் மத்தியில் அவங்க இல்லை.
நாளைக்கு போய் படம் பாருங்க, வைப் பண்ணுங்க.
பார்க்கலாம்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை மிக்க நன்றிகள்.